Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர், எழுத்தாளர் திரு paneer perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Seeman உடைய அரசியல் வந்து இப்போது அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலை நோக்கி நகர்ந்திருப்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து பேசுகிறார்கள். யாருமே கை வைக்க துணியாத ஒரு பிம்பத்தில் seeman இப்போது கை வைத்திருக்கிறார், அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு வலதுசாரிகள் தரப்பிலிருந்து ஒரு பெரிய ஆதரவு Seeman-க்கு இப்போது கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து இதன் மூலமா அவர் வந்து ஒரு விளம்பர வெளிச்சத்திலையும் அவர் தொடர்ந்து இருக்க முடியும். இந்த அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆக்சுவலாக Seeman உடைய அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தாலே அது முழுக்க முழுக்க விளம்பர வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தான். அதை தாண்டி அதில் ஆக்கப்பூர்வமாக அந்த கட்சி முன்னெடுத்து போன அரசியல்னால் நம்ம ஒன்றுமே பார்க்க முடியாது. அந்த இதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். அதை தாண்டி பெரியார் மீது கடந்த காலம் முழுக்க RSS, BJP, வலதுசாரிகள் இவங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க சொல்லி அது எங்கேயுமே எடுபடாமல் போச்சோ அதை இன்னைக்கு Seeman உம் வெளிப்படையாக பேசுறதுனால அவங்க வந்து எல்லோரும் ஆதரிக்கிற இடத்துக்கு, எச் ராஜாவில் ஆரம்பித்து குருமூர்த்தி வரைக்கும் எல்லோரும் ஆதரிக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இது பாய்ச்சலா அப்படின்னு பார்த்தா இதுதான் இது Seeman உடைய ட்ராப்பு. இவ்வளவு நாளும் seeman வந்து ஒளிஞ்சுக்கிட்டு அவர் வந்து நான் வந்து ஒரே ஏதோ ஒரு இடத்துல ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக, RSSக்கு எதிரான கருத்துக்கள் வருகிற பொழுதெல்லாம் குறுக்க புகுந்து அதை காப்பாற்றுற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் பண்றது பிஜேபிக்காக, RSSக்காக அப்படிங்கிறது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு seeman வெட்ட வெளிச்சமா வெளியே வந்து நிற்கிறதுனால தான் சாதாரணமான பொதுமக்களும் ஆமா இவன் முன்னாடியே இவனை பத்தி சொன்னாங்க உண்மைதான் போல, முழுக்க முழுக்க ஒரு பிஜேபிக்காகவும் RSSக்காகவும் தான் வேலை செய்கிறாரு, அவங்க சொல்றது தான் செய்கிறாரு அப்படிங்கிறது இதுல தான் வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு. அதனால இது பாய்ச்சல் கீச்சல்லாம் அவங்க பேசுவாங்க. ஆனால் அடிப்படையில் seeman குறித்து அங்கங்கே ஆசிலேஷனாக இருந்தவங்க எல்லாரும் அப்பாடா இவனை வெளிப்படையாக தெரிஞ்சுட்டான், இவனை இதுக்கப்புறம் இவனை தமிழ்நாட்டு மக்கள் சீண்ட மாட்டாங்க அப்படிங்கிற இடத்துக்கு அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனா அவர் மட்டும் இல்லை, இப்ப அவரை தொடர்ந்து இப்ப அவருக்கு தொடர்ந்துன்னு சொல்றதா இல்ல அவருக்கு முன்னாடியில இருந்துன்னு சொல்றதா அப்படின்றது தெரியல. தமிழ் இந்து அப்படின்றதுல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல வந்து மணியரசன் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய கருத்தியல் பலத்தை சேர்க்கும் வகையில செயல்பட தொடங்குறாருல்ல.
ஆமாம், அவருக்கு முன்னாடியே, அதாவது seeman பேச ஆரம்பித்த உடனே ஒரு கூட்டம் அங்கங்கே திராவிட எதிர்ப்பு பேசணும்னா கூட்டம் ஆரம்பித்த உடனே அந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களை 2014 மாற்றிக்கிட்டாரு மணியரசன். அது வரைக்கும் அது தமிழ் தேச பொது உடைமை கட்சி அவர் கட்சி. 2014 தான் பொது உடைமையை கட்சியை விட்டு எடுக்கிறாங்க. அப்போவே இருந்து அவரும் கட்சியில பொது உடைமை எடுத்துட்டு தமிழ் தேசிய பேரியக்கம் அப்படின்னு மாறுது. கட்சி பேர்ல இருந்து மட்டும் அவங்க பொது உடைமை எடுக்கல, அவங்களுடைய கருத்துக்கள்ல இருந்தும் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அது இன்னைக்கு வந்து Seeman உம் அவரும் ஒன்று சேர்ற இடமா வந்து நிக்குது. அப்படிதான் நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்கு. புதுசா மணியரசனும் இதை பேசல. மணியரசன் அங்கங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்தார். 1956க்கு முன்னாடி வந்தவங்க தமிழர்கள், பின்னாடி வந்தவங்க தமிழர்கள் இல்லை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ சமீபத்தில் அவங்க அப்பா தமிழர் அப்படின்னு அண்ணா பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய ஜாதியை தேடி பிடிக்கிற அளவுக்கு அவரு மோசமா போயிருக்காரு அப்படிங்கிறது இப்பதான் வெளியே வருது. இப்ப எல்லாமே வந்து அந்த கத்திரிக்காய் முத்துலாம் கடைக்கு வரணும்ல, அப்படி இவங்க எல்லாருமே இப்பதான் கடத்தருவுக்கு வந்திருக்காங்க. இவங்க யாரு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஆனா அவர் முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் அவ்வளவு ஈஸியா கடந்து போகக்கூடியது தானா? இப்ப அவர் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி, இப்ப முதல்ல seeman மட்டும் பேசினாரு, இப்ப மணியரசன் பேசுறாரு, அவர் மகன் ஆசானா
ஆமா, மா செந்தமிழன் ஆசான்.
ஆசான் ஆசான் மாசே பேசுறாரு. இன்னும் நிறைய பேர் இப்படி கருத்தியலா வலு சேர்த்து ஒன்றது திரண்டிருக்காங்கல்ல.
இல்ல, கருத்தியல் வலுனுங்க அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. அவங்க பண்ணக்கூடிய விஷயம் இப்போ மணியரசனே இருக்காருன்னு வைங்களேன், அவர் கடந்த ஒரு 2-3 வருஷமா என்ன பண்றாரு அப்படின்னா, திராவிட இயக்கத்திலிருந்து யாராவது ஒரு தலைவருடைய வரலாறு எடுத்து இவர் தான் இந்த இயக்கத்துக்கே முக்கியமானவர், இவரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சார். முதல்ல முத்தையா முதலியாரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சார். அதுல ஆமா, பச்சை தமிழர் முத்தையா முதலியார் அவர் தான் இடஒதுக்கீட்டுக்கு காரணம், அடுத்து காமராஜர் காரணம் அப்படின்னு ஒரு கட்டுரையை எழுதி பெரியார் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதினார்.
பச்சை தமிழர் முத்தையா முதலியார்.
நானும் சரி இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்க வரலாறுகள்லாம் எடுத்து வாசிச்சு பார்த்தப்ப இடஒதுக்கீடு சம்பந்தமா அது பெரியாரில் ஆரம்பிச்சு, பெரியாரா இருக்கட்டும், நாவலராக இருக்கட்டும், பேராசிரியராக இருக்கட்டும், ஆசிரியர் வீரமணியா இருக்கட்டும், இது இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி உரிமை இது தொடர்பாக எழுதப்பட்ட எல்லா புத்தகத்திலையும் முதல் 3-4 பக்கத்துக்குள்ள முத்தையா முதலியார் தான் இதை அமுல்படுத்தினார் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிடுறாங்க. குடியரசுலேயே தலைவர் முத்தையா முதலியார் வாழ்கெல்லாம் பெரியார் எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா.
அப்ப இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அவரை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்து எங்க வந்து நிற்கிறார் அப்படின்னா காமராஜர் காரணம் அப்படின்னு கோபண்ணா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாரு.
இல்ல பெரியாரே சொல்லியிருக்கிறார்ல, நமக்கு இன்றைக்கு காமராசர் தான் நமக்கு கிடைத்த விடியல் அப்படின்னு பெரியாரே பேசியிருக்கிறார்ல.
ஆக பெரியார் பேசியிருக்காரு. ஆனா அந்த இடஒதுக்கீட்டுக்கு யார் காரணம், அதுக்காக நடந்த போராட்டங்கள் என்ன, அந்த போராட்டங்களை மறுக்கிற வேலை தானே இவர் பண்றாரு. மணியரசன் பண்ணக்கூடிய வேலை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடுடைய வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தா முத்தையா முதலியார், அடுத்து சுப்ராயன், அடுத்து காமராசர், இவங்கெல்லாம் தான்.
நடுவுல ஓமந்தூர் ராமசாமி இருக்கிறார்ல, எப்படி?
அவரெல்லாம் அவர் விட்டுருவாரு. ஏன்னா இவங்க தான் ஒரு ஒரு டெஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த டெஸ்ட்டுக்குள்ள ஓமந்தூர் ராமசாமியே வரமாட்டாரு. அதனால ஓமந்தூர் ஆரை விட்டுட்டு அப்படியே இப்படி போறது.
அப்ப ஓமந்தூர் ராமசாமியாரா நம்ம பாக்குறோம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரா அவங்க பாக்குறாங்க.
இந்த ஆமா, நாம வந்து ஒரு நீதி கட்சி திராவிட இயக்க தலைவரா தமிழ்நாட்டுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவரா முத்தையா முதலியார பாக்குறோம். இவர் அவரை முதலியாரா பாக்குறாரு, இவரை ரெட்டியாரா பாக்குறாரு. அதுதான் இவருடைய பிரச்சனையோட மையம் இதுதான். அடுத்து மறைக்கப்பட்ட தமிழர் சுப்பராயன் ஒரு புக்கு போட்டாங்க. அவரை எங்க மறைச்சாங்க? அப்ப அவரு சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை தாங்குறாரு, முதலமைச்சரா இருந்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வாரிசுகள் அரசியல்ல இருக்காங்க, திருச்செங்கோடுல சிலை வச்சிருக்காங்க. ஆனா அவர் ஒரு தமிழர், அதனால மறைச்சிட்டாங்க அப்படின்னு போடுறது. இப்ப அந்த வரிசையில தான் மூணாவதா இப்ப வந்து எழுத்து சீர்திருத்தத்துக்கு குத்தூசி குருசாமி அப்படின்னு ஒருத்தர், அவரும் முக்கியமான தலைவர், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. குத்தூசி குருசாமி தான், பெரியார் ஒண்ணும் இல்லை. அப்போ அவரு பெரியாரோட இருக்கிறாரு, குடியரசுல எழுதுறாரு, அங்கிருந்து தான் வர்றாரு. திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள்லையும் ஒவ்வொருத்தரா எடுத்து ஜாதி பார்த்து அவங்கள கொண்டு வந்து இவங்களை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த பக்கம் பெரியார் இதுக்கெல்லாம் காரணம் கிடையாது இப்படின்னு செய்யற ஒரு பட்டி டிங்கரிங் பார்த்து அதுக்கு ஜாதியை அடிப்படையா வச்சிருக்க ஒரு கேவலமான வேலையை தான் அவர் பார்க்கிறாரு. அதுக்கு இவங்க ஒரு பெரிய அது ஒரு தத்துவம், அதுக்கு ஒரு கருத்தியல் அப்படிங்கிற மாதிரி கதை விடுறாங்க.
இது RSS pattern மாதிரியே இருக்கு. இப்ப நேரு பண்ணது எல்லாமே அது நேருவோடது கிடையாது, இது பட்டேலோடது, இது போஸோடது, இது காந்தியோடது, இன்னும் சொல்லப்போ இது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோடதுன்னு அவருக்குள்ள இருந்து ஒன்னொன்னா ஒவ்வொருத்தருக்கா பிரிச்சு கொடுத்து நேரு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுற மாதிரியே இங்க பெரியாரை ட்ரை பண்றாங்களா?
பட்டேலுடையது. ஆமா, அதே பேட்டர்னுங்க ரெடி பண்றாங்க. ஆனா அதுல அவங்கள விட இவங்க மோசமா எங்க போறாங்கன்னா, இவங்க ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது ஜாதியை வச்சு மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களாவது ஏதோ ஒரு வகையில RSSக்கு ஆதரவா இருந்தாங்களா, நம்ம கருத்துக்கு ஆதரவா இருந்தவங்க அப்படிங்கிற இடத்துக்குள்ள இருந்து தான் அவங்க வந்து போறாங்க. அல்லது இருக்கக்கூடிய பிம்பத்துக்கு எதிராக இன்னொரு பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற இடத்துக்குள்ள போறாங்க. ஆனா இவங்க முழுக்க முழுக்க பெரியாருக்கு எதிராக இவங்க நிறுத்தக்கூடிய ஆட்கள் எல்லாரும் அவங்க என்ன ஜாதின்னு பார்த்து அதுல இருந்து தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அதுதான் இருக்கிறதுலே வந்து மோசமானது.
இல்ல அப்படியே பார்த்தாலும் இவங்களால முத்தையாவை ஏத்துக்க முடியுது. அவர் வந்து செட்டிநாட்டு குமாரராசாவாக இருந்தவர், அவரை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. பெரியாரின் முதற்கட்ட தளபதியாக இருந்த பாரதிதாசன் ஏத்துக்கிட முடியுது. அண்ணா மட்டும் ஏன் இடிக்குது?
அதான் மணியரசன் சொல்லியிருக்காருல, அவர் சொக்கத்தங்கம் இல்லை அப்படின்னு. முழுக்க முழுக்க பிறப்பு ஜாதி இதை மட்டுமே வச்சு முடிவெடுக்கிற ஒரு மோசமான, அவர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்ததா சொல்றாங்க.
மாலை இயக்கங்கள்ல எல்லாம் இருந்திருக்கிறாரு.
ஆமா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்து மாலை இயக்கங்கள்ல இருந்து தமிழ் தேச பொது உடைமை கட்சியெல்லாம் நடத்திட்டு பாரிசாலனை விட மோசமா ஒரு ஆய்வு பண்றாரு. அப்பா என்ன ஜாதி, அம்மா என்ன ஜாதி, இந்த அளவுக்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல யாராவது அண்ணாவுடைய அப்பா அம்மா என்ன ஜாதி அப்படின்னு யாராவது என்னைக்காவது பேசி நம்ம கேட்டிருக்கோமா? ஆனா அவர் இன்னைக்கு அதை பேசுறாரு. சொக்க தங்கம் இல்ல, அப்பா தமிழர் அப்படின்னு பேசுற இடத்துக்கு வந்திருக்காரு. அப்படின்னா இந்த மொத்த அரசியலும் இருக்குல்ல, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குடைய அரசியல் சூழல் அப்படிங்கிறதே சாதிய எல்லாத்தையும் கடந்த ஒரு விவாதமாக தான் தமிழ்நாட்டுடைய நலத்திட்டங்கள் தொடர்பா, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தொடர்பா இப்படி பேசிக்கிட்டு இருந்தக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள முழுக்க முழுக்க ஜாதிகளை மட்டுமே மையமா வச்சு போற இடத்துக்கு பையன் ஊருக்கு திரும்புவோம் அப்படின்னு சொன்னான்ல, அவர் ஒரு புக் எழுதினார், மாசந்தமிழர் ஊருக்கு திரும்புவோம் அப்படின்லாம்.
ஆசான் மாசன்
ஆசான் மாசத்தில் மா செந்தமிழர். அப்போ அதே மாதிரி இவங்க அப்படியே கற்காலத்துக்கு பின்னாடியே போறாங்க. யார் யார் என்னென்ன ஜாதி அப்படின்னு தேடி எடுக்கிற இந்த வேலைக்கு அவங்க ஒரு கருத்தியல் ஆசான்ங்கிறாங்க. இவங்கெல்லாம் அவங்கள வழி நடத்துறதா சொல்றாங்க. இதுல வலு கூட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவர் பெரியாரை நிராகரிக்கிறதுக்கும் இவரை தூக்கி நிறுத்துறதுக்கும் காரணம் அடிப்படை அவங்க பிறந்த ஜாதியை மட்டும்தான் அப்படின்னு சொன்னாலே இவருடைய கருத்துக்களை நிராகரிச்சுட்டு போயிடுவாங்க.
இதுல பெரியார் மார்க்கெட்டுக்கு ஏத்த மாதிரி பேசினாரு அப்படின்ற விமர்சனம் வருது. மெட்ராஸ் ரிவியூல கூட நீங்க அதை பற்றி பேசியிருந்தீங்க, சமூக வலைதளத்துல கருத்துக்கள் எழுதியிருந்தீங்க.
ஆமா,
மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசினது அப்படின்ற அந்த லைன் எப்படி?
இல்ல அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுன்னு அவர் சொல்றாருல, அது அவருடைய கேரக்டர். அது அவர் வந்து பெரியார் எங்கள் திசைமுகம்னு சொன்னார். 2011-12 நாம் தமிழர்ல அங்கங்க கூட்டம் கூடுறதை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தார். அது அவருடைய வேலை. இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய நாம் தமிழர் தம்பிகள் கமாண்டு போடுறாங்க, வியூஸ் போடுறாங்கன்னு அவர் அடுத்தடுத்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரீமாக அவர் மாறிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய மாற்றங்கள், ஆமா, லைக்ஸுக்காக வியூஸுக்காக ஒரு பிரபலத்துக்காக அவர் பேசுறாரு.
லைக்ஸுக்கு பேசுறாருன்றீங்களா? லைக்ஸுக்காக பேசுறாருன்றீங்களா?
மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய மாற்றங்கள் எதுவுமே ஒரு இயங்கியல் அடிப்படையிலானதான் நமக்கு தெரியல. இல்லைன்னா அவர் இந்த அளவுக்கு ஜாதியை உள்ள போய் பார்க்க மாட்டார். அப்போ அவர் மார்க்கெட்டுக்காக பேசுறாரு. பெரியார் இங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மொத்த வரலாறுமே அன்னைக்கு சமூகம் என்னவா இருந்துச்சு, அதுல இருந்த நடைமுறைகளுக்கு நேர் எதிர் திசையிலிருந்து பெரியார் பேசினார். அது காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க வளர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரே இயக்கமா வலுப்பெற்று இருக்கக்கூடிய அப்ப அவர் காங்கிரஸை விட்டு வெளியே வர்றாரு. இந்தியாவே சுதந்திரத்தை கொண்டாடணுங்கிறது அவர் வந்து இல்ல, இது பார்ப்பன பனியா கூட்டுக்கிட்ட அதிகாரம் போகும் அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறார். இப்படி கடவுள் இல்லைன்னு பேசுறாரு அவர். ஒவ்வொரு ஊரா போய் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே கடவுள்களை தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல இடங்கள்ல கம்பராமாயணம் இதுதான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் நேர் எதிராக நின்று மக்கள்கிட்ட, சாதாரணமா இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போட்டு அவர் இதுல இருக்கக்கூடிய ஆபாசங்கள் இதெல்லாம் இப்படி இருக்குது, உங்களை வந்து ஜாதியா பிரிச்சு வச்சிருக்குது அப்படின்னு பேசுறாரு. அவரு அந்த கயல்கவின் அவங்க வெளியிட்டு இருக்காங்க, நமக்கு ஏன் இந்த இழிநிலை, ஜாதி சங்க மாநாடுகள்ல, ஜாதி ஒழிப்பு மாநாடுகள்ல பெரியார் பேசுனது.
ஆமா.
அதுல வந்து அவர் வன்னியர் சங்க கூட்டத்துல பேசுறாரு. நீங்க என்ன கூப்பிட்டுருக்கீங்க, அந்த சங்கம் நடத்துறீங்க, உங்க மகிழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நான் பேச முடியாது, நான் எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, அதுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்கு, அதை தான் நாங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்படி பிராமணர்களுக்கு அடிமையா சத்திரியர் பட்டத்துக்காக அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு தான் பேசுறாரு. ஒட்டு மொத்தமா ஒரு வன்னியகுல சத்திரியர் மாநாடுன்னு போட்டு அவங்க ஜாதி பெருமை பேசுறதுக்காக கூடுற இடத்துல நேர் எதிராக பேசியிருக்காரு. இது அவர் அங்க மட்டுமல்ல, எல்லா ஜாதி மாநாடுகளையும் நீங்க எப்படி புறக்கணிக்கப்படுறீங்க, பெருமை பேசக்கூடியதுக்காக கூடப்பட்ட எல்லா கூட்டங்கள்லையும் போய் நீங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கீங்க, ஒடுக்கப்பட்டிருக்கீங்கன்னு எதிர் பிரச்சாரத்தை உண்மையை பிரச்சாரம் பண்ணவர் அவர்.
இல்ல, இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியுது, தெரிஞ்சும் ஏன் கூப்பிடுறாங்க அந்த சாதி சங்கத்தை சேர்ந்தவர்கள்?
இல்ல, அன்றைய காலகட்டத்துல ஒரு பார்ப்பனர் அல்லாதார் எழுச்சி பல இடங்கள்ல ஏற்படுது. அடிப்படையில அன்னைக்கு இருக்கக்கூடிய பல சாதி சங்கங்களுமே நேரடியாக ஒடுக்குமுறையை சந்திக்கிறாங்க. இன்னைக்கு கிடைச்ச இந்த வசதி வாய்ப்புகள், இடஒதுக்கீடு வழியாக கிடைச்ச வேலை வாய்ப்புகள், இது எதுவுமே அன்னைக்கு கிடையாது. அப்போ இது வகுப்பு வாரி இடஒதுக்கீடு வேணும், இந்தந்த ஜாதிகளுக்கு வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய பொதுவான தலைவராக அவர் தான் இருக்கிறார்.
ஜாதியா அவங்க ஒண்ணு கூடுனாலும் அன்றைய நோக்கம் வந்து உரிமைகளை பெறுவதா இருந்தது.
உரிமைகளை பெறுவது, அப்படி உரிமைகளை பெறுவதற்காக பெற வேண்டிய சூழலும் அன்னைக்கு இருந்துச்சு. அங்க நீங்க அவர் இதை பேசுறாரு, இந்த உரிமைகளை பெறக்கூடிய போராட்டத்துல முக்கியமான பாத்திரங்களா இதுதான் இருக்க போகுது அப்படிங்கிறத அவர் பேசுறாரு. அப்போ அன்னையை பொறுத்த வரைக்கும் அவர் அது நாடார் சங்கமா இருக்கலாம், நீங்க இன்னைக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களுடைய பல்வேறு உழைப்பால முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு நாடார் சங்க கூட்டங்கள்ல பேசுறாரு. அது இப்படி எல்லா ஜாதி சங்கங்கள்லையும் போய் அவர் இதுதான் அவங்களுக்கு இருக்கிற அந்த ஜாதி கொஞ்சம் சத்திரியர்கள்னு போட்டுக்கிறது, நாங்க பெரிய ஜாதின்னு பேசுறது, இதுக்கும் எதிராக அவர் பேசுறாரு. இதுக்கு இதை பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்க பாப்பான் தான் உங்க தலைமையில உட்கார்ந்த மிளகாரப்பான், நீங்க உங்க உரிமைகளை பெற முடியாதுங்கிறதான் பேசுறாரு. அப்ப மார்க்கெட்ல எல்லோரும் என்ன பேசுறாங்களோ அதுக்கு நேர் எதிர்த்து செய்யல எது தேவையோ அதை வந்து அது கசப்பு மருந்தா இருந்தாலும் அதை கொடுக்கணும் அப்படின்னு அவரு பண்றாரு.
இல்ல ஒருவேளை அவர் கன்னட உணர்விலிருந்து தமிழ் சாதிகளை எல்லாம் வந்து உணர்விளக்க செய்வதற்காக அதை பேசினாரா?
இல்லையா, அவரு உணர்வு தான் ஊட்டுறாரு, உங்களுக்கு உரிமை வேணும்னு தானே பேசுறாரு. அவர் வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு, அவர் ஒரே இதுல பேசுறாரு. அவர் கன்னடம் மட்டும் இல்ல, அந்த வன்னியர்கள் மாநாட்டிலே பேசுறாரு. நீங்க சத்திரியருங்கிறீங்க, நாடார் சத்திரியருங்கிறாங்க, நாயுடு சத்திரியருங்கிறாங்க, ராஜுக்கள் நாங்க தான் சத்திரியர், இவங்கெல்லாம் இல்லைங்கிறாங்க. இப்படி உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கடைசியில பாப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் மேல பிராமணனா உட்கார்ந்து இருக்கிறான், அதைத்தான் இதுல அடையக்கூடிய பலன் அப்படின்னு அவர் எல்லா ஜாதிகளை பத்தியும் தான் பேசியிருக்காரு. அவரு இவங்களுடைய நிலைதான் அது. யாரு எந்த ஜாதின்னு பார்த்து அவரை ஆதரிப்பதா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கிறது. ஆனா பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஜாதி அப்படிங்கிறதே இழிவு. அது அதன் வழியாக ஒடுக்குமுறை நிகழுது அப்படின்னா அதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் அவர் பேசியிருக்காரு. இப்ப வந்து அவரு மணியரசனே பண்றாரு. என்ன பண்றாரு, அவர் நாயக்கமார்கள் பத்தி இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அவர் வந்து ஒரு பேராகிராஃப் எடுத்து காட்டுறாரு. அதே மாதிரி ஒரு வன்னியர் மாநாட்டுல என்ன பேசினாருன்னு பேசுங்க, இங்க எப்படி புறக்கணிக்கப்படுறீங்கன்னு பேசுறாருல, அதே மாதிரி அவர் வந்து நாடார்கள் மாநாட்டுல பேசுறாரு, ஆதி திராவிடர் மாநாட்டுல பேசுறாரு, செங்குந்தர் மாநாட்டுல பேசுறாரு, எல்லா மாநாட்டிலும் அந்தந்த ஜாதி, சலவை தொழிலாளர்கள் மாநாட்டுல பேசுறாரு. அந்தந்த ஜாதி எப்படி புறக்கணிக்கப்படுது, அங்க யார் சுரண்டா, பார்ப்பனர்கள், மேலும் இருக்கக்கூடிய சில நில உடைமை ஜாதிகள், அதை அப்ப அவங்களும் நில உடைமையாளர்களா இருக்கிறாங்க. அவங்க அங்க இருக்கக்கூடிய மற்ற பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இடையூறாகவும் அவங்கள ஒடுக்குற நிலையும் இருக்காங்க. அதெல்லாம் அவர் பேசுறாரு. அதுல இதுதான் அவர் வந்து ஜாதி மாநாடுகள்ல பேசுனது ஒரு குறிப்பிட்ட ஜாதி குறித்து அவரு பேசுனது அப்படின்னு பார்த்தா எல்லா ஜாதி குறித்துமே எடுக்க முடியும். அதுல அவர் நாயக்கர்கள் பத்தி பேசுனதை மட்டும் எடுத்துட்டு வர்றது இருக்குல்ல, அது வந்து மணியரச மூலக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதி, அதனாலதான் அவரு அதை மட்டும் எடுத்துட்டு வர்றாரு.
ஓகே.
அந்த மணியரசனுக்கு எதுவுமே இப்ப சாட்டை மாதிரி ஒண்ணுமே தெரியாத ஆள் கிடையாது. அவருக்கு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பெரியார் ஜாதி சங்க மாநாடுகள்ல போய் என்னெல்லாம் பேசினாருங்கிறது அவருக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சும் அதை தான் ஒரு செய்யக்கூடிய திருப்பு வேலைக்கு ஏத்த மாதிரி வெட்டி ஒட்டுற வேலை இருக்குல்ல, அதை அவர் பண்றாரு.
இப்ப இதுல ஏமாற்றப்படுவது யார், அதன் காரணம் என்ன?
இல்ல, இதுல ஏமாற்றப்படுவது தமிழர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு இல்லை, இந்தியாவுக்கே உருவாகின அந்த இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது பார்ப்பன பணிய அரசு. இது தமிழர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சூத்திரர்கள்னு சொல்லப்பட்டவர்கள் எல்லோருக்கும் புறக்கணிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த அந்த டெபினிஷனை உருவாக்கி கொடுத்தவர் பெரியார். அதை அடிப்படையில சண்டை போட்டவங்க மட்டும்தான் இந்த இந்திய கட்டமைப்புக்குள்ள தங்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை, கல்வியை, வேலை வாய்ப்பை, சுயமரியாதையை எல்லாத்தையுமே மீட்டெடுத்திருக்க முடியுது. அந்த மீட்டெடுப்புக்கான போராட்டம் இன்னும் வீரியமா இந்தியா முழுக்க நடக்கிறதுக்கு காரணமாகவும் தமிழ்நாடு தான் இருக்குது. அப்படி தமிழ்நாடு இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமா திராவிட இயக்கமும் பெரியாரும் இருக்கிறாங்க. அந்த அடிப்படை கருத்தியலை குழப்பம் செய்யணும் அப்படிங்கிறதுல RSSக்கு, சனாதனிகளுக்கு, இந்த சமத்துவத்தை பேணக்கூடிய எல்லோருக்கும் இந்த அடிப்படையை குலைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு. அதுக்கு பயன்படுறதுக்காக இவங்கெல்லாம் இதை இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடிப்படையில இதுல பெரியார் வந்து உண்மையிலேயே இப்படி இருந்திருப்பாரோ அப்படி இருந்திருப்பாரோ அப்படின்னு இவங்க சில கருத்துக்களை பரப்பி விடுறாங்களே, இதுல குழப்பம் அடையக்கூடிய தமிழர்கள் இருக்காங்களே, அவங்க தான் இதை ஏமாற்றப்படுறாங்க. தமிழ்நாட்டுல சமூக நீதிக்காக, சாதி ஒழிப்புக்காக, சமூக முன்னேற்றத்துக்காக நிகழ்ந்த எல்லா மாற்றங்களையும் ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வேலையா இவங்க பண்றாங்க. பாதிக்கப்பட போறது தமிழ்நாட்டு தமிழர்கள் தான்.
ஆக்சுவலா இதுல இன்னும் மணியரசன் பேசியதுல அல்லது வந்து அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய லைன்ஸ்ல படிப்படியாக இன்னும் விளக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு ஓவரால் வியூ இன்னைக்கு பேசியிருக்கிறோம். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல இது குறித்து உங்களோடும் தோழர் சத்யராஜோடும் இன்னும் விரிவா நம்ம பேசணும்னு நினைக்கிறேன் தோழர். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.